அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நம்ம வரவிருக்கிற அங்காரக மகா சங்கடஹர சதுர்த்தி அந்த வழிபாடு, அதன் சிறப்புகள், அன்றைய தினம் அவசியம் நாம் செய்ய வேண்டிய 3 முக்கிய வழிபாடுகள், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். chadurti என்றாலே நம் அனைவருக்குமே தெரியும். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு முக்கியமான நாள் chadurti. அந்த chadurti விரதம் மாதந்தோறும் வருகின்ற அந்த வளர்பிறை chadurti மற்றும் தேய்பிறை chadurti விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக முக்கிய நாட்களாகும். மகா சங்கடஹர சதுர்த்தி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்றைய தினம் நாம் விரதம் அனுஷ்டித்து விநாயகர் பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்தோமேயானால் ஒரு வருடம் விநாயகர் பெருமானுக்கு அந்த chadurti விரதம் இருந்த பலன் என்பது நமக்கு உண்டாகும். இந்த முறை அங்காரக மகா சங்கடஹர சதுர்த்தி, அதாவது செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்து வந்தாலே, அதுவும் தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தால் அது அங்காரக சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். இந்த தேய்பிறை chadurti மகா சங்கடஹர சதுர்த்தி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருவது மிக மிக சிறப்பு. இதற்கு அங்காரக மகா சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். இன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்து விநாயகர் பெருமானுக்கு உண்டான அந்த முக்கியமான மந்திரங்கள் அதையும் நான் இந்த பதிவில் உங்களுக்கு கொடுத்துள்ளேன். அந்த மந்திரங்களை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதால் செவ்வாய் தோஷம் என்பது விலகும். நில சம்பந்தமான, பூமி சம்பந்தமான எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். தீராத கடன்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கடன்கள் தீர்வதற்கு விரைவிலேயே ஒரு நல்ல வழி என்பது உண்டாகும். சகோதர பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, நன்மை என்பது உண்டாகும். திருமண தடை என்பது விலகும். நினைத்த காரியம் கைகூடும். அப்படிப்பட்ட ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் இன்றைய நாள் அந்த மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி என்று நாம் செய்ய வேண்டிய அந்த வழிபாடுகளை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும், இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி விரத தினத்தை நாம் அனுஷ்டிப்பதால் நமக்கு என்னென்ன பலன்கள் உண்டாகிறது என்பதை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி நாளில் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை யாரெல்லாம் மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் உள்ள சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து அவர்களுக்கு நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது உண்டாகும். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடத்தை நீக்குவதே இந்த சங்கடஹர சதுர்த்தியாகும். நினைத்த காரியம் கைகூடுவதற்கும் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நமக்கு வெற்றி கிடைப்பதற்கு விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்து அந்த முழுமுதற் கடவுளை நாம் பூஜித்த பிறகு நாம் தொடங்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நமக்கு வெற்றி கிட்டும் என்பது எல்லோருடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய அந்த நான்காம் நாள் தான் sankatahara chadurthi ஆகும். நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய எப்பேற்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், தடைகள் இதை அனைத்தையும் நீக்குவதற்கு ஒரு மிக சிறப்பான அற்புதமான ஒரு விரதம் என்றால் அது விநாயகர் பெருமானுக்கு உண்டான இந்த sankatahara chadurthi ஆகும். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் வந்த அந்த துன்பங்கள் தீர்ப்பதற்கும் கணபதி பெருமானை நோக்கி அவர்கள் இந்த sankatahara chadurthi விரதத்தை அனுஷ்டித்து நலன்களை பெற்றுள்ளதாக நம்முடைய புராணங்கள் சொல்கிறது. sankatahara chadurthi தோன்றிய அந்த விரத கதையை முதலில் பார்ப்போம். ஒரு சமயம் கைலாயத்திற்கு வந்த பிரம்மனை பார்த்து ஏளனமாக சிரித்தார் சந்திர பகவான். இதை பார்த்த விநாயகர், சந்திரனே, உன்னுடைய பிரகாசம் உலகில் எங்கும் இல்லாமல் போகட்டும், உன் பிரகாசம் யாருடைய கண்களுக்கும் புலப்படாமல் மறைந்து போகட்டும் என்று சாபமிட்டார். அந்த நொடியே வானத்தில் சந்திரன் காணாமல் போனார். நிலவை காணாத தேவர்களும் இந்திரனும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அந்த sankatahara chadurthi அன்றைய நாளில் விநாயகர் பெருமானை வணங்கி வழிபாடு செய்வதால் அந்த சாபத்தை நீக்குவதாக விநாயகர் பெருமான் கூறினார். இதை கேட்ட சந்திர பகவான் தன்னுடைய தவறை உணர்ந்து விநாயகர் பெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தார். அவருடைய தவத்தில் மனம் மகிழ்ந்து விநாயகர் பெருமான் அவருக்கு அருள் புரிந்து வளரும் வரத்தை கொடுத்தார். இப்படி சந்திரன் வரம் பெற்ற அந்த நாள்தான் தேய்பிறை chadurthi தினமாகும். ஆகவேதான் அந்த chadurthi தினம் விநாயகருக்கு உகந்த திதியானது. சந்திரனுடைய அகந்தையை அழித்த தினமாகவும் இது கருதப்படுகிறது. sankatahara chadurthi விரதத்தை எப்படி நாம் அனுஷ்டிப்பது என்றால், sankatahara chadurthi அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு விநாயகர் பெருமான் படத்திற்கு முன்பாக பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து விரதத்தை துவங்க வேண்டும். மாலையில் அவசியம் அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி விநாயகர் பெருமானுக்கு ஆலயங்களில் நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் அவசியம் தரிசனம் செய்ய வேண்டும். sankatahara chadurthi நன்னாளில் விநாயகர் பெருமானுக்கு மாலையில்தான், மாலை சுமார் 6 மணிக்கு மேல்தான் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும். எனவே sankatahara chadurthi நன்னாளில் விநாயகர் பெருமானை மாலையில் அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று தரிசனம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. விநாயகர் பெருமானுக்கு உண்டான இந்த அங்காரக sankatahara chadurthi விரத தினத்தை நாம் கடைபிடிப்பதால் விநாயகரனுடைய அருளினால் நம் வாழ்க்கையில் உண்டாகக்கூடிய அனைத்து சங்கடங்களும் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் உண்டாகும். செவ்வாய்க்கிழமையும் சங்கடஹர சதுர்த்தியும் இணைந்து வரக்கூடிய நாள்தான் அங்காரக sankatahara chadurthi என்று போற்றப்படுகிறது. நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய் பகவான் இந்த விரதத்தை விநாயகர் பெருமானை நோக்கி கடுமையாக கடைபிடித்துதான் நவகிரகங்களில் ஒருவர் என்ற அந்தஸ்தை பெற்றார். அதன் காரணமாக தான் செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய அங்காரக sankatahara chadurthi அன்றைய நாளில் விரதமிருந்து நாம் வழிபாடு செய்வதனால் விநாயகர் பெருமானின் அருளோடு செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு உண்டாகும். மேலும் செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகனுக்கு உகந்த நாள். எனவே அன்றைய தினம் விநாயக பெருமான் வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு, மாலையில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானையும் அவசியம் அந்த நாளில் நாம் வழிபாடு செய்வதால் கடன்கள், எப்பேற்பட்ட கடன்கள், நோய்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை chadurti நாளில் விநாயகர் பெருமானை காலையில் வழிபாடு செய்வதும், தேய்பிறை chadurti நாளில் மாலையில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானுடைய ஆலயங்களுக்கு சென்று அந்த sankatahara chadurthi அந்த பூஜையில் பங்கேற்பது மிக மிக சிறப்பு. sankatahara chadurthi விரதம் அனுஷ்டிப்பவர்கள் விநாயகர் பெருமானை காலை முதல் நாம் வழிபாடு செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்து மாலையில் அருகில் உள்ள ஆலயங்களில் நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகங்களை எல்லாம் நாம் தரிசனம் செய்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி அன்று இரவு மாலை அந்த விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக பூஜைகளை எல்லாம் கண்டு தரிசனம் செய்த பிறகு வீட்டில் உள்ள பூஜை அறையில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்து அதன் பிறகு சிறிதளவு சிற்றுண்டி ஏதாவது எளிய உணவு வகைகள், பழ வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு மறுநாள் காலையில் ஆலயங்களில் சென்று விநாயகர் பெருமானை தரிசனம் செய்த பிறகு அந்த chadurti விரதத்தை நாம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஓராண்டில் வரக்கூடிய, அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய அந்த sankatahara chadurthi, தேய்பிறை chadurti, sankatahara chadurthi விரத தினத்தை அனுஷ்டிக்க தவறியவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா sankatahara chadurthi, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அந்த வளர்பிறை chadurti தான் விநாயகர் chadurthi என்று நாம் கொண்டாடுவோம். அந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு வரக்கூடிய அந்த தேய்பிறை chadurti நாள்தான் மகா sankatahara chadurthi. இந்த மகா sankatahara chadurthi விரதத்தை நாம் கடைபிடிப்பதால் அந்த ஒரு ஆண்டு முழுவதும் 11 நாள் sankatahara chadurthi விரதத்தை அனுஷ்டித்த பலனை நாம் நிச்சயமாக பெற முடியும். எனவே தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த sankatahara chadurthi விரத தினத்தை அனுஷ்டிக்க முடியாதவர்கள் இந்த மகா sankatahara chadurthi விரத நாளை அனுஷ்டிப்பதால் காரிய தடைகள் அனைத்தும் விலகும், எதிரிகளினுடைய தொல்லைகள் என்பது நீங்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக நிவாரணம் என்பது கிடைக்கும். எனவே இந்த மகா sankatahara chadurthi தினத்தை தவறவிடாமல் நாம் வழிபாடு செய்வதால் விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண அருளோடு செவ்வாய் பகவானுடைய அருளும் முருகனுடைய அருளும் நமக்கு நிச்சயமாக உண்டாகும். sankatahara chadurthi அன்றைய நாளில் விரதமிருந்து விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்தால் எப்பேற்பட்ட துன்பங்கள் கஷ்டங்களாக இருந்தாலும் அது அனைத்தும் விலகிவிடும் என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். இந்த மகா sankatahara chadurthi நாளில் விநாயகர் பெருமானை நோக்கி இந்த மந்திரத்தை, சக்தி வாய்ந்த இந்த விநாயகர் பெருமானுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் விநாயகனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நன்னாளில் விநாயகர் பெருமானை உங்கள் இல்லங்களிலோ அல்லது அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்யும்போது விநாயகருக்கு அவசியம் அருகம்புல் சாற்றி விநாயகருக்கு உண்டான இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக சிறந்த அற்புதமான நன்மைகளை உண்டாக்கி தரும். உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அருகம்புல் சாற்றி விநாயகர் பெருமானுக்கு விநாயகருக்கு உண்டான இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். நாம் எந்த காரியங்களை செய்வதாக இருந்தாலும் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அதன் பிறகு நாம் துவங்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும், தடைகள் என்பது நீங்கும். விநாயகர் பெருமானை தினமும் வழிபாடு செய்வது நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நமக்கு எந்தவித துன்பங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் இருப்பதோடு நமக்கு சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். தினமும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் மாதம் மாதம் வரக்கூடிய chadurti நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதுவும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி தினத்திற்கு முன்பு வரக்கூடிய தேய்பிறை chadurti மிக மிக விசேஷமானது. பல்வேறு வரங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் கணபதியை நாம் வழிபாடு செய்தோமே ஆனால் நமக்கு நினைத்த வரங்களை அந்த கணபதி பெருமான் வாரி வழங்கி அருள் புரிவார். மகா சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் அங்காரக மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்வதால் நான் முன்பே சொன்னது போல விநாயகர் பெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு நிச்சயம் உண்டாகும். செவ்வாய் தோஷம் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் ஜாதகத்தில் உள்ள களத்திர தோஷம் என்பது முழுமையாக நீங்கும். கோடீஸ்வர யோகம் என்பது உண்டாகும். நல்ல செல்வ வளம் உண்டாகும். நில சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இரத்த சம்பந்தமான நோய்கள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் வழக்குகள், அந்த வழக்குகளில் நமக்கு வெற்றி, சாதகமான வெற்றி உண்டாகுவதற்கு இந்த நாளில் நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. ஜாதகத்தில் உள்ள நவகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். கேது தோஷம் நீங்குவதற்கும் சந்திரனுடைய தோஷம் நீங்குவதற்கு சந்திர திசை நடப்பவர்கள், கேது திசை நடப்பவர்கள் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. மாதம் மாதம் வரக்கூடிய chadurti நாளையும் தவறவிடக்கூடாது. அப்படி தவறவிட்டவர்கள் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளை நிச்சயம் தவறவிடாமல் நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஜாதகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்குவதற்கு ஒரு எளிமையான வழிபாடு தான் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி vinayagar valipadu.
இன்றைய நாளில் அவசியம் விநாயகர் பெருமானுக்கு சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய அந்த விநாயகருக்கு உண்டான அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தையும், முருகப்பெருமானுக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரத்தையும், செவ்வாய் பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தையும் ஒவ்வொன்றாக இப்போது ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். முதலில் ஸ்ரீ விக்னேஸ்வர மந்திரம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேக தந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அடுத்து ஸ்ரீ கணபதி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. அடுத்து விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். சண்முக காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரசோதயாத். அடுத்து செவ்வாய் பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம். ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். அன்பு நேயர்களே, இந்த அங்காரக மகா சங்கடஹர சதுர்த்தி விரத நாளில் விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் நீங்கள் வழிபாடு செய்து வாழ்க்கையில் அனைத்து வித வளங்களையும் நலன்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இந்த பதிவை மறக்காமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.